வணக்கம் நண்பர்களே. சற்று முன்னர் நாம வந்து சிற்றினம் சேராமைங்கிற ஏழாவது குறள் 457வது குறளை பார்த்தோம். இப்ப நான் கொஞ்சம் பேசுனேன்ல, நீங்க வந்து அதெல்லாம் சப்ஜெக்டுக்கு உரியதானா எப்படி ஒரு பேசினாரு அப்படின்னு நீங்க வந்து நினைக்கலாம். இந்த 458வது நீங்க குறளை பார்த்தீங்கன்னா அதுல உங்களுக்கு அந்த சந்தேகமே விடுபட்டு போயிடும். 458வது குறள்ல வந்து வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப நம்ம அந்த மனநலத்தை பத்தி எல்லாம் அவர் முதல்ல வந்து இது சொல்லி அதுக்கு வந்து எது முக்கியங்கிறத அவர் சொல்லும்போது இப்ப அவர் சொல்றாரு, மனநலம் நன்கு உடையராயினும், அதெல்லாம் வந்து நல்ல எல்லாம் பெரிய சிறப்புகள் உள்ளவங்க, உடையராயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்பு உடைத்து. அதுதான் வந்து அவங்கள வந்து அந்த ஏமாப்பு ஒரு பெரிய அரண். அதான் அவர் சொல்றாரு, மனநலம் நன்கு உடையராயினும், மனநலம் நன்கு உடையராயினும் சான்றோர்க்கு, சான்றோர்கள் பெரியப்பா நீங்க எல்லாம் நல்லா படிச்சிருக்கீங்க, நீங்க நல்ல பெரிய திறமசாலிகளா இருக்கீங்க, மனநலம் ரொம்ப பிரமாதம், நீங்க வந்து ஒரு பெரிய காவியம் எழுதிருக்கீங்க, நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு தமிழ்ல வந்து ஒரு நாவல் எழுதிருக்கீங்க, நீங்க வந்து இந்த ஒரு ஷேக்ஸ்பியர் மாதிரி ஒரு தமிழ்ல வந்து ஒரு நாடகத்தை அன்னைக்கு வந்து நம்முடைய சேரனுடைய இளவன் வந்து இளங்கோ வந்து ஒரு சிலப்பதிகாரத்தை எழுதுற மாதிரி இன்னைக்கு நீங்க வந்து ஒரு நாடகம் எழுதியிருக்கீங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம். அதுக்கப்புறம் வந்து எவ்வளவு எத்தனையோ நூல்கள் உங்களுடைய படைப்புகள் வந்து உங்களுடைய மனதினுடைய உங்களுடைய அறிவினுடைய விரிவாக்கத்துல நீங்க எத்தனையோ படைப்புகளை வந்து நீங்க வந்து அதான் சொல்ற, மனநலம் நன்கு உடையர் ஆயினும் சான்றோர்க்கு, அப்படிப்பட்ட சான்றோருக்கு எது வந்து அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு அரண் அப்படின்னு சொன்னா இனநலம் ஏமாப்பு உடைத்து. அப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் இனநலனை விட்டு விலகக்கூடாது. அந்த இனநலனுக்காக இருந்தால்தான் உங்களுக்கு அது வந்து உங்களை பாதுகாக்கும், உங்களுக்கு அரணாக நிற்கும், உங்களுக்கு வந்து உங்களை ஒரு பெரிய வெள்ளத்தில் இருந்து உங்களை வந்து பாதுகாத்து செல்லும் படகாக வந்து அது நிற்கும். இதைத்தானே சொல்ற, இதைதான் வந்து நீக்கும்பா. அதனால வந்துட்டு நீங்க வந்து எவ்வளவுதான் நீங்க வந்து மனநலம் நன்கு உடையாராயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்பு. இதை மறந்துடாது. இதோடு நீங்க வந்து இதை சேர்த்து நீங்க வந்து இருந்தாதான் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு. உங்களை வந்து எல்லா புகழுக்கும் உரியவர்கள் ஆக்குவது இந்த மனநலம் இருந்தாலும் இனநலம் தான். எப்படி எத்தனை ஒரு இவங்க இருக்காங்கன்னா, வைரமுத்து இருக்கார். வைரமுத்து வந்து எவ்வளவு மனநலம் நன்கு உடைய சான்றோர். அவருக்கு வந்து அங்க, ஆனால் அதே சமயத்துல இந்த இன நலனுக்காக எந்த இடத்துலையும் குரல் கொடுக்கறதுக்கு தயங்காதவர். அதுதான் அவரையும் பாதுகாத்து கொண்டு சொல்லும். அவங்க அப்படி இருந்தால்தான் அவங்களுக்கு அது பாதுகாப்பு. எப்படி அந்த முன்ன பின்ன வந்து அந்த கரெக்டா வந்து அதுக்கு உரிய குரலை வந்து சொல்றேன். சரி, இதை நாம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததுல என்ன சொல்றாங்க பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.